ஜீவா, ஜீவா, எங்க போயிட்டு அந்த மாட்டுக்கார வேலை? எங்காவது சுத்திட்டே இருப்பான்பா. நீ இங்கேயா இருக்கிற? ஏப்பா, இந்து அவங்க மாமனார் வந்து அழைச்சிட்டு போயிட்டாராமே, இந்த ரிமாண்ட் கைதிகளை அனுப்பிச்சு வச்சாங்களா? ஏப்பா, மாமனார் வீட்டுல வாழ்க்கை பூரா அவ மருமகளா தான் இருக்கணுமா?
விடமாட்டேன் பிரதர், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் நான் வேற வேலையே பார்க்க போறதில்ல.
அதை நீ பார்க்காத. ஆனா இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மாடர்ன் தாட்டே கிடையாதுப்பா. நான் இப்படி முடி வெட்டிட்டு வந்ததுக்கே காய்ச்சி மூச்சுன்னு கத்துனவனுங்க அந்த பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பானுங்களா? அவன் தலையை பார்த்தாலே தெரியல அவன் ஒரு ஓல்டு தாட்டுன்னு. இல்லைன்னா எண்ணெயை போட்டு வலிச்சு சீவி இந்த இடத்துல ஒரு கரல் தொங்க விடுவானா? பிரதர், இந்த விஷயத்துல உனக்கு நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்றேன்.
தேங்க்ஸ்மா.
நான் எஸ்எல்சி கூட நெக்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
அதுக்காக படிக்கிற வயசுல
நோமா, இது குடும்ப பிரச்சனை.
ஜீவாவுக்கு தகுந்த பொண்ணு, அப்பா அம்மா இல்லாதவ. ஜீவா எதிர்பார்க்கிற மாதிரியே அவ இந்த வீட்டுல எந்த கேள்வியும் கேட்க மாட்டா.
இந்த வீட்டுல மறுபடியும் ஒரு விழாவை, விசேஷத்தை, கலகலப்பை பார்க்கணும். அது ஜீவா கல்யாணத்துல தான். இந்த ஜீவா, இந்த பொண்ணை பிடிச்சிருக்க பாரு. நீ நினைக்கிற மாதிரி எந்த கேள்வி உன்னை கேட்க மாட்டா.
ம் இந்த பொண்ணு என்ன பார்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். ஆனா நான் இப்ப உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேட்க போற?
இப்ப பொண்ணு பார்க்க வேண்டியது எனக்கு இல்லப்பா, இந்துவுக்கு தான் இன்னொரு மாப்பிள்ளை பார்க்கணும்.
ஜீவா, என்னடா உளர்ற?
நான் ஒண்ணு உணர்றேன். அரை மணி நேரத்துல நடந்த கல்யாணமும் ஒரு மணி நேரத்துல நடந்த விபத்தும் தான் அவன் வாழ்க்கையா?
இதோ பார், அவளை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அவளை பத்தி முடிவெடுக்க வேண்டியவங்க நாம இல்ல, அவங்கதான்.
சரிப்பா சரி, எங்க வீட்டு பொண்ணு அனுப்பிச்சு வைங்க அவங்க கேட்டது நியாயம்தான். உங்க வீட்டு பொண்ணு நீங்க கூட்டிக்கிட்டு போங்க, நீங்க அனுப்பிச்சு வச்சது நியாயம்தான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சொன்னதுக்கு அவ பேசாம போனால. ஆனா அவ மனசுக்குள்ள மறுபடியும் அந்த வீட்டுக்கு போறதுக்கு ஆசை இருக்குதானே உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது காட்டிங்களாப்பா?
இப்ப என்ன சொல்ற? நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையா?
இந்துவுக்கு அந்த வீடுதான் வாழ்க்கை, அதுலதான் சந்தோஷம்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நினைக்கிறத எனக்கு செய்யுங்க. அப்படி அதுல அவளுக்கு சந்தோஷம் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன்னா நான் நினைக்கிறத அவளுக்கு செய்வேன்.
உங்க வீட்டை விட்டு வந்துட்டேன்னு கவலைப்படாதம்மா. அங்க உனக்கு கிடைச்சதெல்லாம் இங்கேயும் கிடைக்கும். அங்க உனக்கு அண்ணிங்க மாதிரி இங்கேயும் உங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
ஹலோ மிஸ்டர் பால்.
என்ன என்ன என்னப்பா என்ன
மிஸ்டர் மாட்டுப்பால், ஒன் மினிட். நீங்க இந்த வீட்டு பால்காரரா இல்ல இந்த ஏரியா பால்காரரா?
எதுக்கு?
ஒரு சின்ன விஷயமா தான்.
ஏரியா ஏரியாக்கு பால்காரன்.
இந்த வீட்டுல இந்துன்னு ஒரு பொண்ணு இருக்கா தெரியுமா?
தெரியாது.
Super party sir.
ஆ ஆஹா ஆடா, எதுக்கு லவ்வா?
ஒரு நாளைக்கு ஐம்பது லெட்டர், நூறு போன். பாவம் சார். நான் லவ் தான். ஆமா சார், அதுக்கு என் மேல பயங்கர லவ் சார்.
நீ எப்படி?
அது என் பதிலுக்காக தான் காத்துட்டு இருக்கு. இந்த வீட்டுல நாலஞ்சு ஆம்பளைங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களாம் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணலான் இருக்கேன்.
எதுக்கு?
நான் அவளை லவ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன முத்திட்டாங்கன்னா என்ன பண்றது? அதுக்கு தான்.
ஜீவா
வரப்பா.
Sir sir sure sir.
என்னப்பா?
ஐயோ
ஆ, ஆடிட்டர்கிட்ட போய் லாஸ்ட் இயர் அசஸ்மெண்ட் ஆர்டர் என்ன ஆச்சுன்னு போய் கேளு. அப்புறம் பேங்க்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு செக் வரும். இருபத்தாயிரம் ரூபாய் தான் இருக்கு, மீதியை கேஷாக கட்டிக்க.
ஆ ஆ ஆ
ஜீவா, நாளைக்கு சாட்டர்டே பேங்க்ல இருந்து கேஷ் டிராப் பண்ணி கடைக்கு கொண்டு வந்துரு. ஓகே?
ஓகே.
ஆ ஜீவா இங்க வா.
ஆ
நான் உன் கல்யாண விஷயமா இனிமே பேச மாட்டேன்.
சரி,
நீயும் இந்துவை பத்தி பேசக்கூடாது.
ஓகேப்பா, போயிட்டு வா.
sir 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 தூண்டில புழுவை போட்டு மீனை பிடிக்கலான்னு பார்த்தேன். கடைசியில இப்படி முதல்ல வாயில மாட்டிக்கிட்டேன் சார். என்னை மன்னிச்சிடுங்க சார். என்ன அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சிடுங்க சார். ஆனா என் காதலுக்கு மட்டும் குறுக்க நிக்காதீங்க. சத்தியமா சொல்றேன், இந்து என்ன காதலிக்கிறாளா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனா நான் இந்துவை காதலிக்கிறேன் சார். அவளை அடைய நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
நீ என்ன வேணா செய்வமா, நீ செய்வ. ஆனா இந்து உன்னை காதலிக்கிறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்துவுக்கு என்ன நடந்ததுன்னு நீ தெரிஞ்சுக்கணும்.
என் இந்துக்கு என்ன சார் ஆச்சு
இவன் யாரா இவன்? ஏன் இந்து ஓ இந்துன்னு கலந்து காமெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
சார்? அவ ஏன் இந்து தான், அவ ஏன் இந்து தான். எத்தனை பேர் எதிர்த்தாலும் யார் தடுத்தாலும் அவ ஏன் இந்து தான்.
சரி, இப்ப அவ விதவையா இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவளை ஓ இந்துன்னு சொல்லுவியா நீ? அவளை கல்யாணமாயி அவ புருஷன் அவளை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாலேயே அவன் பைக் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான். புருஷன் இருந்து அவ பிறந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னதான் இருந்தாலும் அவ எங்க வீட்டு மருமக தான் சொல்லி அவங்க மாமனார் வந்து அவளை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவ பேர்ல ஒரு சின்ன களங்கம் ஏற்பட்டாலும் அது எங்க குடும்ப கௌரவத்தையே பாதிக்குன்னு அவர் சொன்னதுனால எங்க ஆளுகளை அவளை அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னால அவளை நாங்க பாத்துக்கிட்டோம். இப்ப அவ மாமனார் தான் அவளை பாதுகாக்கிறாரு. உன் காதல் எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னு இப்ப சொல்லுமா.
<laughs> சார், அவ கதையை கேட்டு ஓடி போறாள் நான் இல்ல. முத்து, உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி என் காதல் ஒரு மோதலை சந்திச்சு ஜெயிக்க போறதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ ஒரு புரட்சியை சந்திச்சு ஜெயிக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ இந்துவ
நான் தான், எனக்கு தான்
சரி, அவ இப்ப உன்னை காதலிக்கிறாளா இல்லையானே உனக்கு தெரியாது. அதுக்குள்ள நீ பாட்டுக்கு புதுமை புரட்சின்னு பேசிட்டு போற.
சார். நீங்க இந்துவை பார்த்து உன் முத்தத்தை பரிசா வாங்கி அதை மறுபடியும் உனக்கு திருப்பி கொடுத்து முத்து உன்னை தேடி வந்திருக்கான்னு சொல்லி பாருங்க. அவளுக்குள்ள ஒரு மாறுதல் ஏற்பட்டா நான் ஜெயிச்ச மாதிரி. அப்படி இல்ல நான் தோத்துட்டேன்.
இந்து முகத்துல ஒரு மாறுதல் தெரிஞ்சா நீ மட்டும் ஜெயிக்கல, என் லட்சியமும் ஜெயிக்கும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி. நீங்க எங்க?
நான் வந்து ஜீவா. அந்த வீட்டு
ஜீவா தெரியுது. என்ன விஷயம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. அது இந்து இங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்களா, அதான் எப்படி இருக்கான்னு பார்த்து போகலான்னு.
அவளுக்கு என்ன, உங்க வீட்டுல அவளை எப்படி பாத்துக்கிட்டீங்களோ அதை விட பிரமாதமா இங்க பாத்துக்கிறோன்னு போய் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷங்க. நான் இந்துவை பார்த்துட்டு.
தாராளமா பாத்துட்டு போங்க. யாருப்பாங்க?
இந்து இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே ரொம்ப பிஸியா இருக்காங்க.
பிஸியா இருக்காங்களா?
ஆமா வாங்க.
இந்து,
ஜீவா, நீ மட்டுமா வந்த? அண்ணனுங்கெல்லாம் வரல?
நான் வந்து அண்ணனுக்கு யாருக்குமே தெரியாது.
ஜீவா, நீ எப்படி இருக்க?
நீ இங்க சந்தோஷமா இருக்கேன்னு தெரிஞ்சாதான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியும்.
ஏன் ஏன் எனக்கு என்ன, நீங்க எல்லாம் நம்ம வீட்டுல என்ன எப்படி பாத்துப்பீங்களோ அதே மாதிரிதான் என்ன எந்த வீட்லயும் பாத்துக்கிறாங்க. என் மன ஆறுதலுக்காக காலேஜ் போறேன்னு சொன்னதுதான். அந்த மன ஆறுதல் உனக்கு எங்கேயே வரட்டும்னு இந்த புடவைக்கெல்லாம் டிசைன் போடுற வேலை எனக்கு தந்திருக்காங்க. புவனேஸ்வரி மில்ஸ்ல இனிமே வர எல்லா புடவையுமே நான் போடுற டிசைன்ல தான் வரும்.
அப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற பல பெண்கள் கட்ட போற புடவையில இருக்கிற டிசைன் உன்னோட தான்.
அவங்க மட்டும் இல்ல, இனி சினிமால வரப்போற எல்லா பெரிய பெரிய ஹீரோயின்ஸுமே நான் டிசைன் பண்ற சாரியை தான் கட்ட போறாங்க.
கலர் கலரா நீ போடுற டிசைன்ல ஊரே புடவை கட்டினாலும் உனக்குன்னு இருக்கிற கலர் வெள்ளை தானே?
ஜீவா, என்ன
ஒண்ணுமில்ல, உன் ட்ரெஸ்ஸுக்கு டிசைன் பண்ண போற ஒருத்தன் இன்னைக்கு நான் பார்த்தேன்.
என் ட்ரெஸ்ஸுக்கு டிசைன் பண்றவனா? யார் அவன்?
முத்து.
முத்துவா? எந்த முத்து?
நீ முதல் முதலா முத்தம் கொடுத்த முத்து, அதே முத்தத்தை உனக்கு திருப்பி கொடுத்த முத்து. அந்த பேரை கேட்டோன்னு வெள்ளை செவரு கலர் செவரு ஆயிடுச்சு. உன் நெத்தியிலேயே ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுருச்சு. தலைப்பு நீ கொடுத்துட்ட, மீதி நான் பாத்துக்கிறேன். எனக்கு இது போதுமா? பட்டுமா?
ஹலோ. ஆ இருக்கார், ஒரு நிமிஷம்.
யாரு?
இந்து மாமனார்.
ஆ ஹலோ, ஆ நான் தான். இந்து எப்படி இருக்கா? ஆ அப்படியா? டே கிரி, இந்து உடம்பு சரியில்லையா, ஃபேமிலி டாக்டர் அனுப்பி வைன்னு சொல்றாங்க. மிஸ்டர் சோமசுந்தரத்தை இமீடியட்டா நீ கூப்பிட்டு போ, ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும் அவளை பத்தி.
என்னங்க, நம்ம இந்துவை போய் பார்க்கலங்கிறதால?
ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரண ஜுரம் தான்.
நாம அடிக்கடி அந்த வீட்டில் போய் அவளை பார்க்க ஆரம்பிச்சோம்னா அவளுக்கு இங்கே வரணும்னு தோணும். அதுவே பெரிய பிரச்சனையாயிடும். டேய் டாக்டர்மா சீக்கிரம் கூப்பிட்டு போ. அப்புறம் அங்கே போய் என்ன ஆச்சுன்னு எனக்கு ஃபோன் பண்ண.
எப்பா நான் சும்மா தானே இருக்கிறேன், நானே போய் டாக்டர் கூட்டு போய் நேரா பாட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி. ஆ ஜீவா, நம்ம வீடு மாதிரி அந்த வீடு இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், தெரியுதா? ஆ.
இது சாதாரண ஃபீவர் தான், நீங்க பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதுல டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்துருக்கேன், ஃபைவ் டேஸ்க்கு கொடுங்க.
ஒரு பேரை கேட்ட உடனே உனக்கு காய்ச்சல் வந்துருச்சா அப்படின்னா உன் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஜீவா,
இது சாதாரண ஜுரம் இல்லம்மா, காதல் ஜுரம்.
ஜீவா, எனக்காக ஒரு உதவி செய்வியா?
செய்வி யாவா? ஓஹோ, இந்த வீட்டுக்கு வந்தோடனே நீங்க என்கிட்ட பர்மிஷன் கேட்கிற அளவுக்கு டெவலப் ஆயிட்டீங்களா? பாரு, உனக்கு என்ன வேணும்னு கேளு. இப்ப அந்த பையனை கூட்டு வரட்டுமா? சொல்லு.
வேண்டாம், அவன் என்னை பார்க்க கூடாது, என்னை பத்தி பேசக்கூடாது, என் நினைப்பே அவனுக்கு வரக்கூடாது.
இந்து
நான் சொல்றதை செய்.
ஐயா வரேங்க.
தம்பி, நேத்து நீங்க வந்துட்டு போனதுல இருந்து தான் இந்துக்கு உடம்பு சரியில்லை. இனிமே இங்க வராதீங்க. அந்த வீட்டுல நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், இந்த வீட்டுல அப்படி இருக்க முடியாது. போயிடு, போப்பா.